என்னடி இவரு சேரன் சகதியா ஆக்கி வச்சிருக்காரு இடத்த?
சேரு சகதியெல்லாம் இல்ல, கூறாட்டுறாங்க.
ஆ, கூறாட்டுறாங்களா?
ஆமா,
மாவாட்டுறதா கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன கூறாட்டுறது?
அதெல்லாம் நீ பார்த்ததே இல்லையா? இப்படியெல்லாம் கூறாட்டினாதான் வீடு கட்டுவாங்க.
இல்ல எங்க ஊர் பக்கம் வந்து தப்பு செய்யறவங்களால கூறு கட்ட குப்பான்னுவாங்க, இப்ப இது என்ன கூறாட்டுறது?
அந்த கூறுகிட்ட குப்பை இல்ல, அது கூறு ஆட்டுறது.
ஆ
மண்ணெல்லாம் கொட்டி தண்ணி ஊத்தி இந்த கடபாரை வச்சு கூறு ஆட்டி நல்லா இறக்குவாங்க உள்ள மண்ணை.
சரி, ஆ உள்ள இறக்கி தோசை சுடுவாங்களா?
ஆமா, தோசை சுட்டு உனக்கு கொடுப்பாங்க, நீ சாப்பிட்ரு.
இந்த வராரு பத்தியா நம்மாலு என்ன ஸ்டைலா இருக்காருயா. ஆஹா, கூட யார் பொண்ணு?
பில்டர்னா சும்மாவா?
பில்டப் கொடுக்கறது தான் பில்டர். வாங்க சார், இது
வாங்க.
வணக்கம் சார்.
என்னது இது ஒரே சேராக்கி வச்சிருக்கீங்க இடத்தெல்லாம்?
எதை
இந்த மண்ணு குட்டி தண்ணி ஊத்தி வச்சிருக்கீங்க கொலக்கொலான்ட்டு.
என்ன பண்றீங்க? விழுந்து ஆ இல்ல, சட்டி செய்ய போறோம்.
பானை செய்ய போறீங்களா? பானை செய்ய போறீங்களா?
உனக்கு இவ்வளோ மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க, இதுல பானை தான் செஞ்சு தர போறாங்களா உனக்கு?
எங்க சார் உங்க ஜூனியர் எட்வின்?
ஜூனியர் எட்வினா அதான் வந்திருக்கானே.
நான் வந்துட்டேன்.
இந்த சார் வந்துட்டாரு,
ஆ
என்ன ரெண்டு பேரும் இன்னைக்கு யூனிஃபார்மா இருக்கீங்க, அப்பாவும் பிள்ளையும்?
அப்பதானே தெரியணும்.
கூட வர்றேன்னு உடனே அவன் நான் போட்ட கலரை பார்த்து போட்டான்.
அப்படிங்களா?
ஆ
இன்னைக்கு வேற உங்களுக்கு கல்யாண நாள் வேற,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இதை வேறயா அப்படியே போயிட்டு இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு? Super sir. என்ன இன்னைக்கு பிரியாணியா?
ஆ வாங்க, சாப்பிட்டா போச்சு.
பிரியாணியா இன்னைக்கு? வீடு கட்டி வீடு கட்டுறோம் நாங்க, உங்ககிட்ட தான் வீடு கட்டுறோம், நீங்க தான் எங்க பில்டரு.
ஆ ஆ வாங்க, கவனிச்சிட்டா போச்சு.
அப்போ எங்களை எதுவும் கவனிக்க மாட்டீங்களா? எப்படி நாலு பேர் வச்சு கவனிப்பீங்களா
வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேடம்.
ரூம்குள்ள?
மேலே மொட்டை மாடியில் ஆஃபீஸ் ரூம் இருக்கு மேடம்.
ட்ரீட் எதுவும் இல்லையா? ட்ரீட் எதுவும் இல்லையா சார்?
ஆ ஆ இருக்கு.
ஆ இருக்கு ட்ரீட், பிரிட்டானியா ட்ரீட்ல அஞ்சு ரூபா பிஸ்கெட் வாங்கி கொடுத்துருங்க. இவங்க யாரு புதுசா வந்திருக்காங்க?
இவங்க கஸ்டமர் இடம் வாங்க வந்தாங்க.
கஷ்டப்படுறீங்களா? எங்க கஷ்டப்படுறீங்க?
கஸ்டமர் இடம் வாங்க வந்திருக்காங்கன்னு.
ஓ
அவங்களோட கிளைண்ட்டு அவங்கள கலாய்ச்சிட்டு இருக்காத, வேலையை பாரு.
ஆ ஆ
ஆமா, இவர் பெரிய லாயரு, இவருக்கு உங்க கிளைண்ட் கம்னுரியா.
அந்த ஒரு மேடம்
எவ்வளோ சார்? வீடாக வாங்கினா எவ்வளோ, ஃப்ளாட்டாக வாங்கினா எவ்வளோ சார்?
வீடாக வாங்கினா ஐம்பத்தஞ்சு லட்சம், பிளாட்டாக வாங்கினா ரெண்டாயிரத்தி எழுநூறுவா ஸ்கொயர் ஃபீட்டு.
கடையா வாங்க
எதுன்னு பாருங்க.
இவங்க வாங்கியிருக்காங்களா சார்?
இவங்க தான் இந்த வீட்டை வாங்கியிருக்காங்க.
எங்க வீடு தான் மேடம்.
மேடம். நல்லம்பாக்கம் ராசத்தி நகர் கண்டிகையில நாங்க தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் சாருக்கு, சும்மா
ஆமாம்,
ஓகேங்க சார்.
கிடையாது. கேளுங்க சார் கிட்ட.
அதனால தான் டெய்லி ஃபஸ்ட்டு வந்தோடனே நேராக உயிர் எடுத்துடுறாங்க மேடம்.
இதே மாதிரி கட்டி கொடுத்துருவீங்களா சார்?
ஆ ஆமாம், இதே மாதிரி கட்டி கொடுத்துடலாம்.
இதே மாதிரி கட்டி கொடுத்துருவீங்களா?
டெய்லி என்னென்ன பண்ணுறோன்னு டெய்லி வந்து செக் பண்ணிட்டே இருக்காங்க.
ஆமா, நாங்க வந்து செக் பண்ணனால தான் இன்னைக்கு சார் அஞ்சு அடிக்கு பேஸ்மெண்ட்டே போட்டிருக்காரு.
ஆமா,
ஆ பேஸ் மட்டும்.
பேஸ்மெண்ட்டா பேஸ்மெண்ட்டமா?
நாங்க கண்காணிக்கிறதுனால
பேஸ் மட்டமே போட்டிருக்காரு.
எங்களுக்கும் இதே மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்களா சார்?
தான் ஃபாஸ்டா வேலை நடக்குது.
ஆ இதே மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
எங்களுக்கும் இதே மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்களா?
பார்த்து மேடம், பத்திரம்.
இதே மாதிரி சேரும் சகதியமா பண்ணி கொடுத்துருவீங்களா?
ஆ சேறு சகதி இல்லாமலாம் வீடு கட்ட முடியாதுங்க.
இல்ல இப்போ இந்த கெடப்பறை எதுக்காக வச்சிருக்கீங்க?
கடப்பாறையை வச்சு இல்லை, அங்கே கூறாடிட்டு இருந்தா சாப்பிட போயிருக்காங்க பசங்க.
கூறாட்டுறதா?
ஆ
இதை வச்சு என்ன சார் ஆட்டுவீங்க? இல்ல சார், இந்த கெடப்பாறைங்க மேடம், ஏன் நீங்க அங்கேயே நிக்கிறீங்க? இது உங்க வீடு மாதிரி, வாங்க இங்க.
வாங்க, போங்க போங்க போ போ.
ம்,
இல்ல இந்த கெடபாரி எங்க வச்சிருக்கீங்களா அதான் கேட்டேன் நான், எதுக்குன்னு சொல்லிட்டு.
கூறாட்டுறதுக்கு.
கூறாட்டுறதுக்கா சார்?
ஆ ம்
தம்மா துண்டு கெடபாரியை நம்பி கூறாட்டுறன்றீங்களே, இதை வச்சு எத்தனை நாள் குத்திக்கிட்டு இருப்பீங்க இங்கேயே?
ம் வேற எப்படி அடிக்கிறது?
இந்த ரெண்டு கால் எதுக்கு இருக்கு?
ஏய்
ஆ
ஏன் ரெண்டு கால ரெண்டு கெடபாரை சார்.
ஆ
எதுக்கு இந்த எதுக்கு
ஆமா, மதம் கொண்ட யானா சார் ரவிராஜ்.
நீங்க விவரம் புரியாம பேசாதீங்க, இறங்குனா உங்க ஹைட்டுக்கு உள்ள போயிருவீங்க.
ஏன் ஹைட்டுக்கு காமெடி பண்றேன், நம்மளை பத்தி தெரியல போல இருக்கு.
ஆ
என்ன பண்ணிட்டு இருக்க இப்ப நீ?
ஹேய், மதுரைக்காரண்டி நானு,
நீ எதுக்கு இந்த வேலை பார்க்கணும்? அதுக்கு
அதுக்கு
நானும் மதுரைக்காரன் தான்டா, நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஊர்ல சேறு மெரிச்ச வண்டி, விவசாயம் பார்த்த கால்ரி இது.
இல்லங்கம்மா ஆக போகுது,
நான் மெரிச்ச மெரியில எங்க தாத்தா உயிரே போச்சுன்னா பாத்துங்களேன்.
ஓ, கொலை பண்ணிருக்கீங்களா நீங்க?
கொலை இல்ல கலை.
ஆ
ஆமா, உங்களுக்கு வீட்டுல பிரச்சனை வந்தா கூட எனக்கு
பின்னாடி பிரச்சனையாகும்.
ஆ
கோபம் வந்தா ராதாவை தான் கீழே போட்டு மழும்ன மாதிரி மிந்து மிங்குன்னு மிதிப்பேன் நானு.
ஆ
ஆமா, இப்ப மிதிச்சு காட்டா
ஏய்
யார?
ராதாவை இல்ல சார், சேர.
சரியா?
ஆமா,
ஆனா நீங்க கே சொல்ற பேச்சு கேட்க மாட்டீங்க போல இருக்க.
நீ எதுக்கு
இப்ப நீங்க எல்லாம் எனக்கு ஆடியன்ஸ், நான் எப்படி சேரி மெரிக்கன்னு நீங்க பார்க்க போறீங்க.
ஆ ஆ
தம்பி அலர்ட்டா எடுத்துக்கோ, கேமரா எடுத்துக்கோங்க, மொபைலு.
ஆ
நான் மெரிக்கிற மெரி என்னுடைய கலை உணர்வை பார்க்க போறீங்க. இப்போ இப்ப பாருங்க.
ஆ
சிங்கம் களை இறங்கிருச்சு.
ரவி என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
ஏய், என்ன தடுக்காத.
தேவையில்ல பிரச்சனையாயிடும்.
இல்லை, நீங்க சொன்னா கேட்க மாட்டேன்றீங்க. இது நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. ஃபுல்லா தண்ணி ஊத்தி இருக்கு.
ம்,
ஏப்பா எத்தனை மணி நேரம் மோட்டர் ஓடி இருக்கு இதுல? நாலரை மணி நேரம் ஃபுல்லா தண்ணி இதுல இருக்கு.
ஐயா என்னைய அடம் பிடிக்கிறாரு இவரு.
ஆ நான் அடம் பிடிக்கலங்க, நீங்க தான் அடம் பிடிக்கிறீங்க.
என்னைய பார்த்தா எப்படி தெரியுது இவருக்கு? சார், இன்னைக்கு நான் மெரிக்க மெரியில மொத்த மண்ணும் உள்ள போய் ஜாம் ஆகி இன்னும் நீங்க பத்து லோடு மண்ணு கொண்டாந்துல கொட்ட போறீங்க பாருங்க.
ஆ ஆ சரி, நான் இதுக்கு மேல நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாரு மேடம்.
ஏ உன்னை வீம்புகன்னு பண்றாரு ரவி அவரே.
சார் என்ன பண்றீங்க சார்?
அவர் பேச்செல்லாம் கேட்டு பண்ணாதன்ட்டேன்.
இந்த ஒரு கெட்ட பாரு, இதுக்கு முன்னாடி என் கால
ஆ
என்ன ஏ
ம்
ஆ ஏன்
எல்லாமே விளையாட்டா போச்சு ரவி.
அலர்ட்டா இருந்துக்குங்க எல்லாருமே.
என்ன
இன்னைக்கு இந்த ரவிராஜ் பண்ற போற காரியத்தை பார்த்து நீங்க எல்லாம் கைத்தட்டி சிரிக்க போறீங்க.
சார் எதுக்கு சார் உசுப்பேத்தி விடுறீங்க இந்த மாதிரி?
நான் எங்க உசுப்பேத்தினா? வா, நீங்க உங்களை யாருங்க இங்க ஏற சொன்னா சொன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க.
ஏற்கனவே வில்லன் ரவி
வேணாம் வேணாம், சொன்னா கேளுங்க.
கவலைப்படாதீங்க, தமிழ்நாட்டு மானத்தை நான் தான் காப்பாத்த போறேன். இதோ வர்றேன்.
வேணாம் அங்கிள்,
ஏய்
வேணாம் வேணாம் வேணாம்.
இந்த மாதிரிலாம் பண்ணாத ரவி.
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
பந்தா காட்டு
பரவாயில்ல.
இல்ல எங்களை பார்த்தா பாவமா இல்ல, கொஞ்ச நேரத்துல உங்களை பார்த்தா பாவமாயிரும். அப்புறம்
வேணாம் அங்கிள்,
பந்தா காட்டு
ஓஹோ, பயமுறுத்தி பாக்குறீங்களா?
வேணாம்.
அசர மாட்டான் இந்த ரவிராஜ், ஏன்னா மதுரைக்காரன்.
அமைதி அமைதி அமைதி. சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
அதுக்கு
பந்தா இதே மாதிரி பண்ண.
வேணாம் அங்கிள்.
இப்ப
ஏன்
ரவி என்ன பண்ற நீ?
சொன்னா கேளுங்க. டேய்.
ஒண்ணு ஆகலையோ?
ஏன்னா நிலமை தெரியாம ஜாலி ஜாலின்னு சுத்திட்டு இருக்க.
நேத்து சாக்லேட் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னாங்கல்ல,
ஏன் தான் இந்த மாதிரி இருக்குன்னு தெரியல நீ.
ஏங்க இங்க வாங்க.
ஐயா பாடிக்கு காலு சார்,
நல்லா வேணும்.
ஆ டேய் அமைதியாடுறா,
இருங்க சார்.
சாக்லேட் வாங்கி தர மாட்டேன்னு சொன்னீங்க.
இதுக்குதான் ஓவரா வாய் பேசாதான்னு.
பச்சை குழந்தை ஏமாத்திட்டீங்கல்ல.
இங்க கொடுங்க.
சார் இப்படி ஆயிடுச்சு சார் காலு.
ஆ நாங்க தான் சொன்ன மதுரைக்காரன்
காட்டுற இடமா அது?
சார்
மானா மதுரைக்காரன்னு பீலா விட்டா சொன்னா கேட்கற கேட்டா தானே.
ஒரு நாலு பேரை பாத்திர கூடாது.
வேணும்.
அப்படியே மதுரைக்காரன் இப்படி அப்படி பந்தா காட்டிடுற.
ஏய் இது மாதிரி ஸ்டாண்டிங்லேயே போட வேண்டிய இந்த ரவிராஜ்
கைய கொடு.
ஆ ஏன் நைட்டு ச
என்னைய காப்பாத்த நீங்க வரீங்களா?
உள்ள இறங்கிட போறடா.
அடிச்ச போது இறங்கல போல இருக்கே.
அமலா பால் மாதிரி நான் உள்ள போறேன் பாரு இப்போ.
ஆ ஆ
அது அமலாவா அமலா பாலா? ஏய்
ஐயோ, என்ன பண்றதுன்னு
கண்ணை கட்டுதே,
ஐயோ புது ட்ரெஸ் புது ட்ரெஸ்
தெரியலையே. ஏய், புடுறா.
ராதா,
போட்டு வந்தேன்.
ஏமா எட்ல இந்த ஷால்
ராதா காப்பாத்து ராதா.
கை இதுவா இருக்கு.
புடி. புடுறா,
ராதா நீ இன்னொரு கையில பண்ணிக்க ராதா.
புடிடா. ஏன்டா புடி பைத்தியம். டேய், ஏன் இதான் தேவையா இருக்கா?
அவங்க புடிங்க.
சாலே கீழே விழுந்துட்டாங்க.
டேய்
இந்த ஷாலை புடி. புடிங்கண்ணா, புடிங்க.
சாக்லேட் வாங்கி தரல, வேணும்.
வேணாமா, அடுத்தவங்களுடைய உதவி எதிர்பார்க்க மாட்டான் இந்த ரவிராஜ்.
வெட்டு பந்தா வேணா.
நேத்து நைட்டு நான் ப்ரேயர் பண்ணதெல்லாம் நிறைவேறிடுச்சு.
எப்படி பேச பாத்தியா?
இது என்னடா சொன்ன?
மேல ஏறி வாங்க. நேத்து நைட்டு நான் ப்ரேயர் பண்ணதெல்லாம் நிறைவேறிடுச்சுன்னு.
நல்லா
என்னடா ப்ரேயர் பண்ண?
ஆ, நேத்து நீ சாக்லேட் வாங்கி கொடுக்கல, உங்களுக்கு கூட்டு வந்து மாட்டி விட்டாங்களே என்னைய.
என்ன ஒரு அதனால
ஏண்டா தம்பி, இதுக்கெல்லாமா பிரேயர் பண்ணுவ?
என்ன
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
பத்த ரோசா புள்ளிய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கீங்க.
தூக்கிட்டு போய் நிறுத்திருப்பாரு. நேத்தி தூக்கிட்டு போயிட்டாரு. நீங்களும் என்ன கூட இருந்தீங்க.
அதுக்குன்னுடா. ஏய் ஏய், புடி ஷால புடி புடி.
தேவையில்ல தேவையில்ல,
தேவையில்லையா?
நீ எல்லாம் போறது இல்ல நீ.
ஐயோ
புது ட்ரெஸ் வேண்டு.
என்னோட சொந்த முயற்சியில முன்னேற வேண்டாம் ரவிராஜ்.
புது ட்ரெஸ்.
என்ன ரெண்டு கடபாரிக்கு சமமா?
கை பிடிங்க, கை பிடிங்க.
ஏய் குடு, கையடா குடு. நீ வந்து தொலை.
அப்பா
என் இம்சை இம்சை பண்ற பண்றதுக்குனே இருக்கான்.
ஏன் மேல உழுதுறாதீங்க.
ஏன் தான் அப்படி என் உயிர் எடுக்குதே இருக்கன்னு தெரியல.
சார் ரெண்டு காலம் உள்ள போய் சொருவிக்கணும்னு சொன்னீங்களா சார் நீங்க?
ஆ ஆ சொல்ல சொல்ல மதுரைக்காரன் மானா மதுரைக்காரன் போனீங்கல்ல,
இறங்குனா சொருவாம என்ன பண்ணும்?
நான் தான் சொல்றேன் நாலரை மணி நேரமா மோட்டர் ஓடி இருக்கீங்க.
தெரிஞ்சு போச்சு சார்.
என்ன தெரிஞ்சு போச்சு?
நான் டெய்லி வந்து உங்களை டார்ச்சர் பண்றேன்னு சொல்லிட்டு என்னை உயிரோட புதைக்க பாக்குறீங்களா? காவு தர பாக்குறீங்களா?
வீரவம்சம் வீரவம்சம் பேசுவான்.
இல்ல இவரே இவர் வீர வம்சம் அது இதுன்னு சொல்லிட்டு நான் மதுரைக்காரன் வீரன்.
கை தட்டி சிரிக்கிற
உள்ள போயிடுச்சு.
சாக்லேட் வாங்கி தரல.
எங்கெந்தோ வந்த இந்த தாய்க்குளம் என்னை காப்பாற்ற முயற்சி பண்ணும் போது கூடவே இருந்து ஒரு
டேய் நீ இந்த பக்கம் வாடா, ஒரு சாக்லேட்டுக்காக நீ ஓவரா பண்ணிட்ட, வாடாங்க போடா.
கை தட்டி
தப்பிச்சு
மறுபடியும்
சிரிக்கிறானே, என்னைய கூட்டு வந்து கொல்ல பாக்குறீங்களா?
தப்பிச்சு எப்படியாச்சும் ஓடிடு.
யாரு நீ? உனக்கு குழி தோண்டி புதைச்சிக்கிற. உனக்கு தேவைதான் உனக்கு.
ஐயோ
போச்சா சோழமுத்தா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
போ
பாத்து பத்திரமா இருங்க.
ஐயா இருக்கட்டும் ஐயா,
போ போ. எதுக்கு இந்த பந்தா?
மண்வெட்டி இது இருக்கும் மதுரை மா மானா மதுரைன்னு
இருக்கட்டும் ஐயா,
என்ன
பேசாம.
எப்படி இருந்துச்சு உள்ள குதிக்கும் போது?
வாங்குது நட?
போடா.